بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يَا أَيُّهَا الَّذِينَ آمَنُوا اتَّقُوا اللَّهَ وَقُولُوا قَوْلًا سَدِيدًا يُصْلِحْ لَكُمْ أَعْمَالَكُمْ وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ وَمَنْ يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ فَازَ فَوْزًا عَظِيمًا. புகழ் அனைத்தும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கு உரித்தாகும். அவனுடைய சாந்தியும் சமாதானமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், சத்திய சஹாபாக்கள், சஹாபிய பெண்மணிகள், நல்ல இமாம்கள் மற்றும் நம் அனைவர் மீதும் என்றென்றும் என்றும் நிலவட்டுமாக. அல்லாஹ் எல்லா மனிதர்களுக்கும் அவர்களுடைய சக்திக்கு தகுந்தாற் போல சோதனைகளை ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். சோதனைகள் என்பது அல்லாஹ்விடத்தில் நமக்கான அருட்கொடையாகவும் இருக்கலாம். நம்முடைய இழப்புகள், துன்பங்கள், எதிர்பார்த்தவை கிடைக்காமல் போன்றவையாகவும் இருக்கலாம். இவை போன்ற தருணத்தில் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்ற உபதேசத்தையும் அல்லாஹ் நமக்கு அழகாக சொல்லி காட்டுகிறார். மனிதனிடத்தில் இது போன்ற நிலைமைகள், ஒரு மனிதனுக்கு ஒரு துன்பம், ஒரு சிக்கல், ஒரு சங்கடம் ஏற்படும் என்றால் அந்த தருணத்தில் அவனிடத்தில் அல்லாஹ் எதிர்பார்க்கக்கூடிய இரண்டு பண்புகள் உண்டு. ஒன்று, அல்லாஹ்வை சார்ந்து இருக்க வேண்டும். இன்னொன்று, அல்லாஹ்வை வணங்கி அல்லாஹ்விடம் தொழுது அல்லாஹ்விடமே கேட்டு பொறுமையாக இருக்கக்கூடிய இன்னொன்று பண்பு. இந்த இரண்டு பண்புகளையும் அல்லாஹு தாலா ஒரு துன்பத்தின் போது ஒரு மோமினிடம் இருக்கக்கூடிய பண்புகளாக நமக்கு எடுத்து சொல்லுகிறார். திருமறை குர்ஆனில் அல்லாஹ் சொல்லும்போது சூரத்துல் பக்ராவுடைய நூற்றி ஐம்பத்தி மூன்றாவது வசனம், யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா, நம்பிக்கை கொண்டோரே பொறுமையை கொண்டும் தொழுகையை கொண்டும் அல்லாஹ்விடம் உதவி தேடுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். உங்களுக்கு ஒரு சிக்கல், உங்களுக்கு ஒரு பிரச்சனை, நீங்கள் நினைத்தது நடந்தேறாமல் போகும் பொழுது அல்லது இழப்புகள் போன்றவற்றின் தருணத்தின் போது அல்லாஹ்வை வணங்கியவர்களாக பொறுமையாக அல்லாஹ் தரக்கூடியதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவத்துடன் நாம் இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். நபிமார்களுடைய வாழ்க்கை கூட அப்படித்தான் இருந்தது. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய மனைவியை அழைத்து கொண்டு செல்லக்கூடிய தருணத்தில் ஒரு பகுதியை கடக்கும் பொழுது அந்த மன்னர் தன்னுடைய மனைவியை அபகரிக்கிறான் என்று நினைக்கும் பொழுது வேறு வழியின்றி தான் நிர்கதியாக இருக்கிறோம் என்று தெரிந்த பின்பும் கூட இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய மனைவியை அந்த மன்னனை நோக்கி செல் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ்விடத்தில் அவர்கள் தொழுதுவிட்டு பிரார்த்தனை செய்தார்கள். அதன் விளைவாக அல்லாஹ் தாலா அங்கே அவர்களுக்கு ஒரு நற்செய்தியும் நமக்கு தந்தருள்வார். அதே போல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பத்ர் போர்க்களத்தில் விடிந்தால் போர் என்ற நிலைமையில் வெறும் சொற்ப சஹாபாக்களை கொண்டு எந்த விதமான போருக்கும் தயாராகாத நிலையிலே பெரும் படையுடன் மோதக்கூடிய நேரத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொறுமையாக இருந்த பொழுது அழுது கொண்டு தன்னுடைய இறைவனிடத்தில் தொழுது முறையிட்டார்கள். இறைவா, இந்த பூமியில் இன்றைய தினம் இவர்களை விட்டால் உன்னை வணங்கக்கூடிய நம்பிக்கை கொண்டோர் யாரும் இல்லை, நீயே எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்தார்கள். அல்லாஹ் அவருடைய பொறுமைக்கும் அவர்கள் வைத்திருக்கக்கூடிய தவக்கலுக்கும் அவர்கள் கேட்ட துவாவிற்குமாக மிகப்பெரிய வரலாற்று காணாத ஒரு வெற்றியை தந்தான். ஒரு சிறு படை பெரும் படையை எந்த விதமான உபகரணங்கள் இல்லாத தருணத்தில் தோற்கடிப்பது என்பது அவ்வளவு சாத்தியமில்லை. அல்லாஹ்வை நம்பினால் அல்லாஹ் கொடுக்கக்கூடிய துன்பங்களின் போது இது இறைவன் ஏற்படுத்தியிருக்கக்கூடிய விதியில் ஒன்று, இது எனக்கு இறைவன் எனக்கு மாத்திரம் தரவில்லை, அனைத்து மனிதர்களுக்கும் ஒவ்வொரு விதமாக இறைவன் தந்திருக்கிறான் என்பதை ஏற்றுக்கொண்டு பொறுமையாக இருந்து எந்த விதமாக அரற்றாமல் இறைவனுக்கு எதிராக நடந்து கொள்ளாமல் அல்லாவிடத்தில் தொழுது அவனிடத்தில் கேட்கும் பொழுது அல்லாஹ் அதை மாற்றி நமக்கு அருள் புரிகிறான். ஒருவேளை அல்லாஹ் தாலா உலகத்தில் நாம் நினைத்த துன்பத்தை நீக்கவில்லை என்று கொண்டாலும் கூட பொறுமையாக இருக்கும் பொழுது அதற்கு கூலியாக பகரமாக அல்லாஹு தாலா மறுமையிலே சுவனத்தை தருகிறான். யார் துன்பங்களின் போது அல்லாஹ்விடத்தில் தொழுகை என்ற இந்த ஒன்றை கொண்டும் பொறுமை என்ற ஒன்றை கொண்டும் உதவி தேடுவார்களோ அவர்களோடு அல்லாஹ் சொல்லுகிறான், இந்நல்லாஹ மஅ சாபிரி, அல்லாஹ் அவர்களுடன் இருக்கிறான் என்பதாக சொல்லுகிறான். இதை விட சிறப்பில் வாய்ந்த ஒரு வசனத்தை நாம் கேள்விப்பட முடியாது. ஒரு மனிதரோடு அல்லாஹ் இருக்கிறான் என்றால் அதை விட பெரும் பலம் பெரும் படை வேறு எதுவும் கிடையாது. அல்லாஹ்வே இருக்கிறான் என்று சொல்லும் பொழுது எதையும் வெல்வதற்கு எதையும் செய்வதற்கு சக்தி உடைய அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான். நாம் எதற்கு கவலைப்படணும்? அல்லாஹ் இதை ஏற்படுத்தி வச்சிருக்கான், இதை விட உயர்ந்தது தருவான், இதை விட சிறந்தது தருவான், மறுமையில் இன்னும் அதிகமாக தருவான் என்ற நம்பிக்கை நம்முடைய உள்ளத்தில் பிறக்கும். அப்ப அல்லாஹ் எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னா, சோதனையை தருவேன், துன்பங்களை தருவேன், நீ பொறுமையோடு இருக்கிறாயா, என்னை முழுமையா நம்புறியா, என் பக்கம் வருகிறாயா என்று அல்லாஹ் சோதிக்கும் பொழுது நம்மிடம் இருக்கக்கூடிய எந்த விதமான தவறான விஷயங்களை சொல்லி காட்டாமல், அல்லாஹ் எனக்கு மட்டும் என் சோதனை தந்தான், எனக்கு மட்டும் என் கஷ்டத்தை தந்தான், எனக்கு மட்டும் என் துன்பமும் தந்தான், அல்லாஹ்வை வணங்காமல் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க, அயோக்கியத்தனம் பண்ணி கொண்டெல்லாம் இருக்கிறார்கள், அவர்களெல்லாம் இந்த பூமியில் நல்லா இருக்கும் பொழுது எனக்கு மட்டும் ஏன் என்று நாம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நபிமார்களை விடவும் அல்லாஹு தஆலா நமக்கு பெரிய சோதனைகளை தந்தருளவில்லை என்று சொல்லும் பொழுது நாம எந்த துன்பத்தின் போதும் பொறுமையோடு இருந்து கொண்டு அல்லாஹ் கொடுத்து விட்டான், இதை நான் ஏற்றுக்கொள்ளணும் என்று முதலில் ஏற்றுக்கொண்டு அல்லாஹ்வை சார்ந்து வணங்கி அவனிடம் பிரார்த்தனை செய்யக்கூடிய மக்களாக நாம் இருக்கும் பட்சத்தில் அல்லாஹ் நம்மை பார்த்து என்ன பண்ணுவான், நம்முடைய சோதனையை இவன் ஏற்றுக்கொள்கிறான், நம்மை நோக்கி வருகிறான் என்ற அடிப்படையிலே அவன் வாக்களித்திருக்கக்கூடிய சுவனத்தை நமக்கு தருவான். அந்த சுவனத்தை பெறக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக.
வாஹிர் தௌவான் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.